இஸ்லாமியர்கள்லேயே ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க ஆக்டிவிஸ்டாக இருப்பாங்க.
ஆக்டிவிஸ்டா இருப்பாங்க யாராவது.
நம்முடைய வக்போர்டு நிலம் நம்ம சொத்து, அது கரெக்டாக முறையாக இருக்கணும்னு நினைக்கிற இஸ்லாமியர்கள் ஆர்டிஐயில் போட்டு கேட்கும் பொழுது இந்த இடம் 40 ஏக்கரு, இது வந்து இந்த தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்துருக்குது, அப்போ முறையாக கொடுத்துருக்கீங்களா?
ம். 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 இப்ப இத வந்து முழுக்க முழுக்க சாதகம்னு சொல்றீங்களா? பாதகம்னு சொல்றீங்களா? ஒரு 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 பெர்சன்டேஜ் கணக்குல நீங்க சொல்லுங்க. Because இத வந்து நீங்க சொல்றது தான் கரெக்ட்டா இருக்கும். ஒரு இஸ்லாமியராக நீங்க இருந்து இத பார்க்கும்போது இது உங்களுக்கு சாதகமாக தெரிகிறதா? இல்ல பாதகமாக தெரிகிறதா?
எதிர்கட்சிங்க என்ன சொல்லுதுன்னா, இந்த திருத்தம் வக்பு வாரியங்களை அரசு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறது.
ம். ம்.
வரட்டுமே. நிதி ஒழுங்குமுறைகள் கண்டிப்பாக பின்பற்றப்பட வேண்டும் என்பதால் திட்டமிட்ட அரசியல் பயன்கள் குறையும்.
ம்.
நீங்கள் வக்பு இதை வச்சுட்டு அவங்க கரெக்டாக வக்போர்டு நிதி வக்போர்டுக்கு தான், வேறு எதுக்கும் அந்த நிதியை டைவர்ட் பண்ண முடியாது அப்படின்னா எனக்கு என்னென்னு இதில் அரசியல் பயன்பாடுகள் எதுவும் அதை வேறு எதுக்கு கன்வெர்ட் பண்ணி டைவர்ட் பண்ணுற வேலைலாம் நடக்காது.
ம். ம். ம்.
வக்பு சொத்துக்களின் பயன்பாடு பாதுகாக்கப்படும் என்பதால் சமூக நலத்திட்டங்கள் அதிகரிக்க வாய்ப்பு. இப்போ நீங்கள் சொன்னது அந்த சொத்துக்கள் பாதுகாக்க வருமானம் ஜாஸ்தியாகும்.
ம். ஆமா.
வருமானம் ஜாஸ்தியானால் நீங்கள் அதை வந்து சமூக நலத்திட்டங்களுக்கு செலவு பண்ணுறது.
அது யார் யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு கொடுத்தோ, இல்ல ஆ.
2 ஸ்கூல் கட்டலாம், ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டலாம், 4 பேர் கல்வி உதவி பண்ணலாம், என்ன வேணால் இன்க்ரீஸ் பண்ணலாம், பணம் இருக்குல்ல.
ம். ம்.
தனி ஆணையம் அமைக்கப்படுவதால் வழக்கு அல்லது மனுக்களை விசேஷ ஆணையம் விரைவாக தீர்க்கும்.
ம்.
நீண்ட கால சட்ட போராட்டங்கள் குறையும். ஏன்னா கோர்ட்லேருந்து பிரித்து கொண்டு வந்துடுறாங்க, இதுக்குன்னு தனி கோர்ட்டு போட்டு.
ஆமா.
சொத்து மேலாண்மை முறையாக நடக்கும், அதனால் குற்றச்செயல்களின் எண்ணிக்கை குறையும். இந்த ஜகுபர் அலி தான் அதுக்கு உதாரணம்.
ம். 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 ம்.
யாராவது ஏதாவது நிலத்தை இப்போ யாராவது ஆக்கிரமிக்கிறது அப்படின்னா அது சம்மந்தமாக யாராவது வெளியில் கொண்டு வராங்கன்னா அவங்கள கொல்றது, இந்த மாதிரி இதெல்லாம் குற்றச்செயல்களுடைய எண்ணிக்கை குறையும்.
ம். ஆமா. அவருமே ஜெகபர் அலி கூட இந்த வக்ஃப் போர்ட வந்து ரொம்ப தப்பா யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி தான் இறந்தாரு.
வக்போர்டு மேட்ரு தான். அதே மாதிரி சொத்து மேலாண்மை முறையாக நடக்காதனா குற்றச்செயல்கள்னா நீங்கள் வந்து ஒரு லீஸ் கொடுக்கணுன்னா 5 லட்ச ரூபான்னா 5 லட்ச ரூபா அந்த அந்த ஆடிட்டர் கமிட்டி தீர்மானிக்கும்.
ம். ம். ம்.
இந்த இடத்துக்கு கிரவுண்ட் வேல்யூ இவ்வளோ, அப்போது இதை வந்து இத்தனை லட்ச ரூபா இது பண்ணணும் அப்படின்னா அதை தான் வாங்குவாங்க.
ம்.
இப்போ வந்து அப்படிலாம் இல்லை, நீங்கள் எனக்கு என்னன்ட்டு 5 லட்ச ரூபா அடுத்த 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அந்த மாதிரி.
ம்.
சட்ட செயல்பாட்டின் நடைமுறை விளக்கம். வக்பு வாரியங்கள் ஒவ்வொரு மாநிலத்தும் தனியாக ஒரு தகவல் பதிவேடு வைத்திருக்க வேண்டும். மத்திய அரசு மற்றும் மாநில அரசு இணைந்து செயல்படுவதை உறுதி செய்ய புதிய கண்காணிப்பு, ரெண்டும் சேர்ந்து ஜாயிண்ட் இதில் இது பண்ணுறது.
ம்.
வக்பு சொத்துக்களின் ஆவணங்களை பொதுமக்கள் பார்வையிடலாம்.
ம்.
பொதுமக்கள் பார்வையிடுறாங்களோ இல்லையோ, ஆர்டி ஆக்டிவிஸ்ட்டுங்க அவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது பண்ணலாம்.
ம். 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 ம்.
தவறான முறையில் பயன்படுத்தப்பட்ட சொத்துக்களை மீட்க விசேஷ நீதிமன்றங்கள் அமைக்கப்படும்.
ம். அது ஆல்ரெடி பேசணும். தனியார் நீதிமன்றத்திலேருந்து தனக்குன்னு ஒரு இது போடுறாங்கன்றாங்க.
இல்லை, அது இல்லை, வெளியில் போய் இப்போ நான் முஸ்லீமு மற்றவங்கள்ட்ட போன சொத்துக்களை மீட்கிறதுக்கு அதுக்கும் இந்த விசேஷ நீதிமன்றம் பயன்படும்.
ம். ம். ஓகே. இல்ல அதான். அந்த நீதிமன்றத்துல இந்த வழக்கும் சேரப்படும்.
ஆமாம்.
ஓகே.
முக்கியமான அறக்கட்டளைகளில் முறையான கணக்காய்வு முறை நடைமுறை பின்பற்றப்படும்.
ம்.
அறக்கட்டளை எப்படி செலவு பண்ணுறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க, கரெக்டான கணக்கு எழுதுறாங்களா?
ம்.
கணக்கு எழுதி கொடுத்தாலும் அதுக்கு ஒரு ஆடிட்டிங் கமிட்டி இருக்கும்.
ம்.
அந்த ஆடிட்டிங் கமிட்டி கொடுத்த இது கரெக்டான ஒரு இன்டர்னல் ஆடிட்டிங் கமிட்டி ஒன்று இருக்கும்.
ம்.
அது வந்து இது பண்ணும். இல்லைன்னா வக்பு திருத்த மசோதா பற்றி என்னென்ன சொல்கிறாங்க, இந்திய முஸ்லீம் சமூகத்தில் வைக்கப்படும் சில முக்கியமான புள்ளிகள் என்னென்ன இருக்குன்னு.
ம்.
வக்பு சொத்துக்கள் பொதுவாக மத நல்லிணக்கத்திற்கும் சமூக நலத்திற்குமானவை.
ம்.
இந்த அரசு திருத்தங்களால் அதிக அதிகாரம் அரசுக்கு போயிடும்.
ம்.
வக்பு சொத்துக்கள் தனியார் மயமாகும்.
ம். எப்படி அரசோட கைக்குள்ள போனா எப்படி தனியார்?
இல்லை, அவங்க இந்த மாதிரி பயமுறுத்தி வச்சுருக்காங்க. இந்த சொத்து பற்றி ஒரு கருத்தை உருவாக்கி வச்சுருக்காங்கன்றாங்க.
ஓகே.
மக்கள்கிட்ட இந்த அச்சம் இருக்குது.
ம். ம். ம்.
எப்படி ஆகுன்றதில்ல, ஆவாதுன்றது தான். இது தனியார் மயம் எப்படி ஆக முடியும்?
ம்.
ஆனால் சில விஷயங்கள் அல்லது அரசாங்கத்தால் அபகரிக்கப்படலாம் என்ற அச்சம் இருக்குது.
தாராளமா எடுத்துட்டு கோர்ட்டுக்கு போயிடலாமே. ம்.
இப்போ வக்பு சொத்துக்கள் வந்து தர்கா, மசூதி, இந்த கபர்ஸ்தான்றாங்களே அங்கே, அப்புறம் மதர்சாக்கள், இவங்க தான் இருக்குது.
ம். ம். ம்.
இதில் வந்து பாரம்பரிய நிலங்கள் இருக்குல்ல, ரொம்ப 100 வருஷமாக அப்படியே பாத்தியரியாக அவங்கள அதுவும் அதுக்கு டாக்குமெண்ட்டு கொடு அப்படின்னு கேட்டு அது இல்லைன்னா அப்போ இது வக்பு சொத்து இல்லை அப்படின்னு கவர்மெண்ட்டு இப்போ நெறிமுறைப்படுத்துகிறேன், சொத்துக்களை நான் பண்ணுறேன்ட்டு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அந்த அச்சம் இருக்குது.
ம். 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 ம்.
இது தமிழ்நாட்டில் நடக்காது, மற்ற மாநிலங்களில்
ம். இது எப்படி சார் தமிழ்நாட்டுல நடக்காதுன்னு சொல்லலாம்? இங்கேயும் நடக்கிறதுக்கு இது இருக்குல்ல.
இது பெரும்பாலும் வந்து இங்கே வக்ஃப் போர்டுன்னு அமைச்சிட்டா பிறகு வக்ஃப் போர்டுக்கு எதிராக அரசு செயல்படாதுல்ல இங்கே.
ம். ம்.
இது வந்து வக்ஃப் போர்டுக்கு இடம் சரி இல்லை, அப்போ அதுக்கான டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணுற வேலையை பண்ணுங்கன்னு வரும்.
ம்.
மற்ற மாநிலங்களில் இதையே குறி வச்சு பண்ணால் டாக்குமெண்ட்டே இல்லையே, அப்போ இவ்வளோ நாளாக இது ஓனெல்லாம் இங்கே கிடையாது, இது வந்து அரசு புறம்போக்கு நிலமாக பயன்படுத்தி அரசு எடுத்துக்கும்.
ம். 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 ம்.
இல்லைங்க ஒரு 100 வருஷம் முன்னாடி இவர் கொடுத்தது பட்டய கணக்கு இருக்குது, டாக்குமெண்ட்டாக இருக்கா இல்லை அப்படின்ற மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு அச்சம் இருக்குது.
ம். ம். ம்.
இன்னொன்று, முஸ்லீம் சமுதாயத்தின் பங்கு குறைவதாக அவங்களுடைய ரெப்ரசன்டேஷன் போயிடும் அப்படின்னு.
ம். ம்.
தற்போது வக்ஃபு வாரியங்களில் முஸ்லீம் தலைமை மற்றும் சமூக பிரதிநிதித்துவம் திருத்தங்களால் பாதிக்கப்படலாம் அப்படின்னு ஒரு அச்சம் இருக்குது.
ம்.
ஆட்சி அதிகார மயமாகும். மசோதாவில் அரசு அதிகாரிகளுக்கு அதாவது கண்காணிப்பு குழு, இந்த ஆடிட்டர் கமிட்டி, இன்டர்னல் இதெல்லாம் வந்து இவங்க அதிகாரம் செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற.
ம். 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 ஆனா அது உண்மதானே சார். இப்போ ஒரு நான் முஸ்லீம கொண்டு வந்து உள்ள வந்தா, அவர் ஏதாவது ஒரு கொள்கை பின்னணியோட செயல்படும்போது, அங்க அவருடைய ஆதிக்கம் தானே நெறையா இருக்கும்.
நான் முஸ்லீமோ முஸ்லீமோ அவங்க வேலையை அவங்க பண்ண போகிறாங்க.
ம். ம்.
அங்கே வந்து அந்த மதம் இதெல்லாம் அங்கே வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு ஆடிட்டரு கணக்கு வழக்கு பார்க்குறாருன்னா அவர் நான் முஸ்லீமா ஆடிட்டர்லாம் கிடையாது.
ம்.
இந்த ஆடிட்டிங் கமிட்டியாக தனியாக இருக்கும்.
ம். ம்.
ஆடிட்டிங் கமிட்டி வேலையை பார்க்கும்.
ம்.
அது உள்ளே வந்து கொள்கை முடிவோ மற்ற முடிவோ எடுக்க முடியாது.
ம்.
இங்கே வழக்கு செலவு கணக்கு கரெக்டாக நடந்திருக்கா இல்லையா அந்த வேலையை அது பார்க்கும்.
ம்.
அதில் நீங்கள் யார் இருக்காங்கன்ற பிரச்சனை இல்லை.
ம்.
இந்த கண்காணிப்பு குழுவில் அந்த முக்கியமான இதில் இந்துக்கள் இருக்கணும், எம்பிக்கள் இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு வராங்க.
ம்.
அதில் என்ன பிரச்சனை இருக்குன்றது நடைமுறையில் தான் தெரியும்.
ம்.
அப்போ இது சம்மந்தமாக உச்சநீதிமன்றத்தில் போயிருக்காங்க.
ம்.
இது ஒருவேளை தவறான விஷயம் அப்படின்னா உச்சநீதிமன்றம் இந்த சரத்தை நீக்கின்னு கூட சொல்லலாம்.
ம்.
அது ரெண்டு பேருடைய வாதங்களை பொறுத்து அப்படி இருக்கும்.
ம்.
இப்போ வழக்கு செலுத்தும் உரிமை குறையலாம். சமூக உறுப்பினர்கள் வக்பு சொத்துக்களில் ஊழல் அல்லது முறைகேடு குறித்து வழக்கு தொடுக்கும் உரிமை பறிக்கப்படும் அப்படின்னு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்காங்க.
ம்.
இதுக்கான வாய்ப்பு இல்லைல்ல. ஏன்னா தனி நீதிமன்றம், முறையீடுக்கான ஆணையம் இதெல்லாம் இருக்கும்போது எப்படி குறையும்?
ம்.
அதிகரிக்க தானே செய்யும்.
ஆமா.
முன்னன்னா கோர்ட்டுக்கு போனோம், கோர்ட்டு செலவு, மற்ற விஷயங்கள். இப்போ இதுக்கு தனி கோர்ட்டு இருக்கும்போது அது எப்படி? இவை முஸ்லீம் சமூகத்தின் மத நம்பிக்கை, கலாச்சாரம் மற்றும் சமூக சேவையை பாதிக்கும் என கருதப்படுகிறதுனா இதற்கான ஆதாரம் என்ன இருக்குன்னு பார்த்தா பெருசாக இருக்காது.
இல்ல, இதுல எனக்குமே புரியல. இது எப்படி முஸ்லீம், இது முழுக்க முழுக்க இஸ்லாமிய சமூகத்திற்காக உங்களுக்காக ஒரு கோட்பாடு கொண்டு வந்து அதை ஆர்கனைஸ் தான் பண்றாங்க. இதுல சுதந்திரமோ இதுவோ எந்த இடத்துல கெட்டு போகுதுன்னு எனக்கு தெரியல.
இவ்வளோ நாளாக வக்போர்டுனா ஒரு குறிப்பிட்ட இது யாரும் கேட்கக்கூடாது, யாரும் இது பண்ணக்கூடாது, நாங்கள் இது வக்பு சொத்துன்னு சொல்லிட்டா அந்த சொத்துல நீங்கள் என்ஓசி வாங்கணும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி இன்னொன்று யார் நியமிக்கிறாங்க, யார் இல்லை, நியமனம் செய்யப்படுறலாம் பாருங்கள், எம்பியாக இருப்பார், பணக்காரராக இருப்பார், ஒரு கட்சி சார்ந்தவராக இருப்பார்.
ம். ம்.
அந்த மாதிரி இது எல்லாத்தையும் உடச்சி இன்னொன்று என்ன செலவு, என்ன நிலம் இருக்குது, நான் முஸ்லீம் எவ்வளோ நிலங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது, அந்த லீஸுக்கான அமௌண்ட்டு முறையானதா, வாடகை நீங்கள் கொடுக்குறீங்க, வாடகை முறையாக கம்மி கரெக்டான வாடகையா?
ம். ம்.
இன்றைக்கி அறநிலைத்துறை என்ன பிரச்சனையாக இருக்குது?
ம்.
10 வருஷத்துக்கு முன்னாடி நிர்ணயிக்கப்பட்ட வாடகை இன்றைக்கும் கொடுத்துக்கிட்டு இருப்போம். அதை விட ஒழுங்காக கொடுக்க மாட்டோம். இடம் பார்த்தீங்கன்னா லீஸுக்கு எடுத்திருப்பான், ரொம்ப கம்மி இதுக்கு எடுத்திருப்பான். இந்த மாதிரி இன்றைக்கி அறநிலைத்துறையிலே இருக்குது இந்த பிரச்சனை.
ம். ஆமா.
இடங்கள் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குது, அதை மீட்டுக்கிட்டு வர்றாங்க. அதே மாதிரி இதுலேயும் வந்து இருக்கிற இந்த அதிகாரம் கையை விட்டு போயிடுமோன்னு யார் பயப்படுறா?
அந்த வக்ஃபோட தலைமையில இருக்கிறவங்க பயப்படுறாங்க.
அதிகாரத்தில் இருக்கிறவன். முஸ்லீம் மக்களா இஸ்லாமிய மக்களுக்கு என்ன இதில் பயம் வரப்போகுது?
ம்.
இதெல்லாம் சரியாச்சுன்னா லாபம் தானே. இந்த வக்பு திட்ட சட்டம் வந்து சொத்து பாதுகாப்பு மற்றும் நிர்வாக மாற்றங்களை கொண்டு வருது.
ம்.
கரெக்டா? வக்பு சொத்துக்கள் முறையாக பதிவு செய்யப்படும் 1. அரசின் தலையீடு குறையும் 2. முறைகேடுகள் குறைந்து சமூக நலத்திட்டங்களுக்கு நிதி உதவிகள் மேம்படும்.
ம்.
அதாவது பணம் வெளியே போகக்கூடாது. வக்பு பணமோ சொத்தோ எதுவோ நான் முஸ்லீம் போகக்கூடாது,
அந்த முஸ்லிம்களுக்குள்ளே நலத்திட்டங்களுக்காக போகணும்.
முஸ்லீம்களுடைய நலத்திட்டங்களே வரணும். அதுதான் இப்போ வந்திருக்க சட்டத்தில் உடைய சரத்து. இது எப்படி தப்பாக இருக்கும்?
ம். ஆனா இதை வச்சு சார், இன்னைக்கு திமுகவா இருக்கட்டும், இப்ப தவெக, நீங்க கூட அவங்கள பாராட்டி ட்வீட் போட்டிருந்தீங்க. இவங்க 2 பேருமே போராட்டம் பண்ணி இது என்னவாக மடைமாற்ற பார்க்கிறார்கள்?
இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம், நாங்கள் தான் இஸ்லாமியருக்கு ஆதரவாக இருக்கோம், இது வந்து சாதாரண இஸ்லாமியர்களுக்கும் இது பாதிக்குது அப்படின்னு மொத்தமாக பத்தாம் பொதுவாக நம்ம புஸ்ஸி ஆனந்த் மாதிரி சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
நீங்கள் போய் நெருக்கி கேட்டிங்கன்னா தப்புப்பா, என்ன தப்பு சொல்லுங்கள், எதில் தப்பு அப்படின்னா தப்புப்பா, அவ்வளோதான்.
ம்.
புரியுதா? இப்போ நான் கூட அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். இது உள்ளே போய் அந்த அமெண்ட்மெண்ட் பில்லுலாம் எடுத்து அதெல்லாம் பார்க்கும்பொழுது இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ம். ம்.
இதில் வந்து சட்டப்படி கணக்காய்வு நடைமுறை மேற்கொள்ளப்படுவதால் முறைகேடு குறையும்னா நீங்கள் எதுவுமே ஆடிட்டிங்கை தப்பி வர முடியாது.
ம்.
ஒவ்வொரு ஆடிட்டிங்னால அங்கே வரவு செலவு வச்சு தான் ஆகணும். அப்போ அதை முறையாக வச்சு பண்ணுறது, மற்றவங்க கண்காணிக்கிறதுனா அங்கே எப்படி நீங்கள் தப்பு பண்ண முடியும்?
ம்.
ஒரு இடத்த நீங்கள் இது வரைக்கும் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு இடத்த ஒரு 1,00,000 ரூபா போகிற இடத்துல நீங்கள் 10,000 ரூபாய்க்குன்னு கமிட்டி முடிவு பண்ணி கொடுத்துச்சுன்னா, ஆடிட்டிங் கமிட்டி இருந்ததுன்னா அதை எப்படி 10,000 ரூபா கொடுப்பீங்க?
ம்.
1,00,000 வர வேண்டிய இடங்க அது அப்படின்னு அதை ரிப்போர்ட் போட முடியும், தடுக்க முடியாது.
ம். ம். ம்.
ரிப்போர்ட் போடும்.
அப்ப இவர்கள் இருவருமே எடுத்த ஸ்டாண்டுங்கிறது தப்பான ஸ்டாண்டா?
சேல்ஸ் நீட்டு இந்த இது இந்த மாதிரி தான்.
ம்.
என்னென்னா மத்திய அரசுனா மோசம், மத்திய அரசுனா இவங்களுக்கு எதிரானவங்க.
அதுலயும் பாஜக ஏதாவது கொண்டு வந்தா அடிச்சு மண்டையில அடிப்போம்.
பாஜக கொண்டு வந்தால் ஆமாம், வார்டன்னா அடிப்போம், அவ்வளோதான்.
ம்.
ஏன் அடிப்போம்லாம் கிடையாது, வார்டன்னா அடிதான். எதிர்கட்சிங்க என்ன சொல்லுதுன்னா, இந்த திருத்தம் வக்பு வாரியங்களை அரசு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறது.
ம். ம்.
வரட்டுமே, என்ன கெட்டு போகுது
ஏன் இன்னைக்கு HRNC அரசு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குல்ல?
இதுதான். அப்புறம் இவங்க மட்டும் நான் வானளாவிய அதிகாரமா?
ம்.
கட்டுப்பாட்டுக்குள்ளே தானே கொண்டு வராங்க. வக்பு வாரியத்தை கலைச்சிட்டாங்களா இல்லை இஸ்லாமிய சொத்துக்களை பிடிக்கிட்டாங்களா?
இல்ல. இல்ல.
நீ கரெக்டாக நடன்றாங்க.
ஆனா இதுல என்ன ஒரு இஸ்லாமியர் சொன்னாரு, இப்ப இத சாக்கா வச்சு இப்ப எங்களுக்கு சேர வேண்டிய, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இந்த 100 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற டாக்குமெண்ட்டை வந்து கூட இப்போ ஒரு நிலங்கள்லாம் அந்த ராஜா காலத்துல இருந்தே இருக்கும், அவங்க எங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, அதை வந்து கவர்மெண்ட் வந்து ஆக்குபை பண்றதுக்கு இது பண்றாங்க. இன்னைக்கு இருக்கிற ஆல்ரெடி நமக்கு தெரியும், ஊபியில வந்து அந்த ஒரு ஒரு கோயிலுக்கு கீழேயும் வந்து சாரி, ஒரு ஒரு தர்கா கீழேயும் வந்து கோயிலை தேடுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடக்கும் அப்படின்னு சொல்றாரு.
நீங்கள் இது நடக்கும் பொழுதே அதற்குரிய சட்ட பாதுகாப்பும் இருக்கும்.
ம். ம்.
அதையும் மீறி நடக்குமா? நடக்கும்.
ம்.
அதற்கான சட்டங்கள், மற்ற விஷயங்கள், போராட்டங்கள் இது தனியாக நடக்கும்.
ம்.
அதில் இந்த அச்சம் எல்லாருக்குமே இருக்குது.
ம்.
நான் தான் சொன்னேனே, உங்களை நெறிப்படுத்துகிறேன், எவ்வளோ சொத்து இருக்குன்னு நான் செக் பண்ணும் பொழுது அந்த பாத்தியதையாக உங்களுக்கு வர்றது ஒரு 100 வருஷமாக வர்றதுக்கு டாக்குமெண்ட் இல்லைன்னா, இது டாக்குமெண்ட் இல்லை, இதை வந்து நீங்கள் இவ்வளோ நாள் அனுபவிச்சிருக்கீங்க, புறம்போக்கு நிலம் அரசோட சேர்க்கணும்.
ம். ம். ம்.
ஒன் டைம் இந்த வேலையை பண்ணுறதுக்கான வேலைகள் நடந்துடும். அதற்கு பிறகு நீங்கள் போய் எடுக்க முடியாது. ஒன்ஸ் இறுதிப்படுத்தி டாக்குமெண்டைஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த வேலைகள் நடக்கும்.
ம்.
தர்கா இடங்கள், பள்ளிவாசல் இடங்கள், கபர்ஸ்தான் இடங்கள், மதர்சா இடங்கள் பறிக்கப்படலாம்.
ம். ம். ம்.
தமிழ்நாட்டில் நடக்காது, தென் மாவட்டங்கள் மாநிலங்கள் நடக்காது, மற்ற மாநிலம் நடக்க
ம். ஆனா இத வந்து தமிழ்நாடு தென் மாநிலங்கள்னு மட்டும் பார்க்காம ஓவரால் இந்தியாவா, because overall இந்தியால இருக்கிற முஸ்லிம்ஸும் பாதிக்கப்படுவாங்கல்ல.
பாதிக்கப்படுவாங்க. இந்த இந்த நான் சொல்கிறேன்ல, இந்த விஷயத்தில் நடக்க வாய்ப்பு இருக்குது.
எஸ். ம்.
அதை வந்து நீங்கள் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் வாதமாக வைப்பாங்க.
ஜுடிஷியல் ரிவ்யூ அனுப்பியிருக்காங்க.
அப்போ அனுப்பும் பொழுது ஜுடிஷியலில் வந்து இதை எப்படி பண்ணுறதுன்றதும் பேசுவாங்க. அதெல்லாம் நடக்கும்.
ம்.
அதுக்காக பொத்தாம் பொதுவாக எல்லாமே மோசம் நீங்கள் எப்படி போயிட முடியும்?
ம்.
இந்த விஷயத்துக்கு நீங்கள் என்னன்றது தீர்வு. இன்னொன்று ஒன்று என்ன இருக்குது, 5 ஆண்டுகள் ஒரு இஸ்லாமியர் இருந்தால் மட்டுமே வக்பு வாரியத்துக்கு நீங்கள் நிலம் மற்ற விஷயங்களை தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு.
ம். ம்.
இதுவும் வந்து இஸ்லாமியர்களால் கேள்வி வைக்கப்படுகிறது.
ம்.
பொதுவாகவே எல்லாருக்கும்
அது அது எப்படி சார் செலக்ட் பண்ணுவாங்க? அத பத்தின ஏதாவது ஒரு இது குடுத்துருக்காங்களா?
நீங்கள் வந்து ஒரு இஸ்லாமியராக மாறுறீங்க, ஒரு பெரிய கோடீஸ்வரர் இஸ்லாமியர் கெசட்டில் உங்கள் பேர் மாற்றிருப்பீங்களாம் மாற்றுவீங்க.
ம். ம். ம்.
அதுலேருந்து 5 வருஷம்னா 5 வருஷம் நீங்கள் இஸ்லாமியர் இருந்தீங்கன்னு ஒரு இது இருக்கும்ல.
ம்.
அப்படி இது இஸ்லாமியர்களுக்கு பொருந்தாது.
ம்.
வெளியிலேருந்து நான் வந்து தானம் பண்ணுறேன், இஸ்லாம் மதத்துக்கு மாறுறேன், மதம் மாற்றம்ன்றது இவங்க இருக்கிறாங்கல்ல.
ம். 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 ம்.
அப்போ மதம் மாறுறவங்க உடனே அவன் சொத்துக்களை கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம். ஓகே.
அதுக்கு இந்த மாதிரி ஒரு இதை கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து நீங்கள் கோர்ட்டில் போகும்பொழுது கோர்ட்டு இதை நிராகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் ஒரு கிறிஸ்தவனாக இருக்கிறேன், எனக்கு இஸ்லாம் மதத்தில் பிடிச்சிருக்கு, இல்லை ஒரு தர்காவுக்கு நான் போனேன், எனக்கு அந்த தர்காவுடைய இதனால பல விஷயங்கள் தீர்ந்து போச்சு, எனக்கு ஒரு ஆசை, என்கிட்ட இருக்கிற ஒரு 5 கிரவுண்டு 50 கோடி மதிப்புள்ள ஒரு 5 கிரவுண்டு நிலத்தை நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ம். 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 ம்.
அப்போ நீ முஸ்லீமாக இருக்கணும், 5 வருஷம் நீ முஸ்லீமாக இருக்கணும்னா எப்படி இது பொருந்தாது?
ம்.
அடிப்படை உரிமைகளுக்கே எதிரானது.
அந்த கன்வெர்ட்டிங் வந்து இதாவாது.
அடிப்படை உரிமைகளுக்கே. இப்போ நான் வந்து உங்களுக்கு 10 ரூபா கொடுக்குறேன்னா, இல்லை நான் 10 வருஷம் நான் வந்து ஒரு முஸ்லீம் ஆகி 5 வருஷம் பொறுத்து தான் உங்களுக்கு அந்த 10 ரூபா கொடுக்கணும்னா எப்படி கரெக்டாக இருக்கும்?
இல்ல அதான். ம். ம். ம்.
அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்லாம் போகும்போது அந்த அடிப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதுதான் நான் சொன்ன முதல்லயே, சாதகமும் இருக்குது பாதகமும் இருக்குது. சாதகம் அதிகம், பாதகம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது.
ம். ம். ம்.
அந்த ரீஎவல்யூஷன் ஆஃப் வக்ஃப் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்றது வக்ஃபு சொத்துக்களை மீண்டும் சரிபார்க்கும் அதிகாரம் பார்த்தா நம்ம இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
புதிய மசோதா வக்ஃபு சொத்துக்களை மீண்டும் மதிப்பீடு செய்யலாம் என்று கூறுகிறது. இதன் மூலம் முந்தைய வக்ஃபு நிலங்களை சில புதிய நிலவரம்புகளும் கொண்டு வரலாம்.
ம். ம்.
எதிர்க்கட்சிகள் இதை கண்காணிப்பு பெயரில் சொத்துக்களை மீண்டும் அரசியல் வசதிக்காக மாற்றும் முயற்சி நடக்கும் என விமர்சிக்கின்றன.
ம்.
உதாரணமாக ஒரு நகரில் 100 ஏக்கர் வக்ஃபு நிலம் இருந்தது என்றால் திருத்தத்தின்படி அந்த நிலம் முழுமையாக வக்ஃபு சொத்தாக செயல்படுகிறதா என்பதை மீண்டும் சரிபார்க்க முடியும்.
ம்.
இதன் மூலம் சில நிலங்கள் அரசின் பயன்பாட்டிற்கு மாற்றப்பட வாய்ப்புள்ளது.
ம்.
புரியுதா?
புரியுது.
இதுதான் எல்லாருமே பயப்படுறது. இது எங்கே நடக்கும்னா அதுக்கு அர்த்தம் சொல்கிறது. அதே போன்று பல பத்தாண்டுகள் முன்பு வக்ஃபு சொத்துக்களை எழுதி வைத்தவர்கள் ஆவணங்கள் இல்லாவிட்டால் அவை அரசு கையகப்படுத்தும்.
ம்.
இதனால் பள்ளிவாசல், தர்கா, கபர்ஸ்தான் நிலங்கள் பறிபோகும் நிலை ஏற்படும்.
இதான்.
இது இஸ்லாமியருடைய பாதுகாப்பற்ற மனநிலையை உருவாக்கும். இதை சரியான நிலை சார்ந்து அரசு அணுக வேண்டும் என்ற கோரிக்கையை மறுக்க முடியாது.
அது ஒரு வகையான சரியான பயம் தான் நான் பார்க்குறேன் அத சார்.
பயம் உண்மைதான்.
ம்.
அதுக்கு தான் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டு போகிறதுல இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வாதமாக எடுத்து வைப்பாங்க.
ம். ம்.
அப்போ சுப்ரீம் கோர்ட்டு இந்த விஷயங்களில் இது அமெண்ட்மெண்ட்டை கேன்சல் பண்ணலாம் சொல்லாது.
ம்.
இந்த மாதிரி அவங்க அச்சப்படுறாங்கல்ல, அதுக்கு நீங்கள் என்ன தீர்வு சொல்கிறீங்க?
ம்.
இப்போ ஒருத்தர் 50 வருஷம் சொத்து இது இல்லை, டாக்குமெண்ட் இல்லை, அப்போ நீங்கள் வந்து அதை எப்படி நிலத்தை பிடுங்குவீங்க?
ம். ம்.
50 வருஷம் அங்கே இருந்ததுக்குன்னு இது அனுபவிச்சிருக்காங்கல்ல, அப்போ அதை டாக்குமெண்டைஸ் பண்ணி கொடுங்க, அதை வக்ஃப் போர்டு நிலமாக மாற்றி கொடுங்க அப்படின்ற உத்தரவுலாம் போடும்.
ம். ம்.
அந்த உத்தரவையும் மதிக்க மாட்டாங்க சில இடங்களில், சில மாநிலங்கள் மதிக்காது.
ம். மதிக்க மாட்டாங்க.
அதனால்
அண்ட் ஆல்சோ இதுல மாநிலங்களுக்கும் அந்த ஒரு இது குடுத்திருக்காங்கல்ல. ஒரு பவர் குடுத்திருக்காங்கல்ல. மாநிலங்கள கேட்டு தான் அந்த இடத்த வந்து இது பண்ண முடியும். சாரி.
அது வக்போர்டு நீங்கள் கொடுக்குறது, லீஸ் கொடுக்குறீங்கல்ல, திடீர்னு நீங்கள் வந்து ஒரு யாருக்காக கொடுக்குறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் மாநிலத்துடைய அந்த இதோட சேர்த்து கேட்டு கொடுக்கணும் அப்படின்னு.
ம், ம், ம். ம், ம், ம். ஓகே. ஓ.
நீதிமன்றங்களின் அதிகாரம் குறைக்கப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, அது எல்லா முஸ்லீம்கிட்டையுமே அந்த குற்றச்சாட்டு போய் சேர்ந்துருக்கு.
ம். ம்.
பழைய சட்டப்படி வக்பு சொத்துக்களுடன் தொடர்புடைய வழக்குகளை சாதாரண நீதிமன்றத்தில் போய் தீர்வு காணலாம்.
ம்.
புதிய சட்டத்தின் கீழ் தனியான வக்பு விசாரணை நீதிமன்றங்கள் உருவாக்கப்படும்.
ம்.
இதை எதிர்க்கட்சிகள் சட்டத்திற்குள் ஒரு சட்ட அமைப்பு உருவாகி பொதுவான நீதிமன்றங்கள் அதிகாரம் குறைக்கப்படும் என்று விமர்சிக்கின்றன.
ம். ம்.
உதாரணமாக, ஒரு தனியார் நிறுவனம் வக்பு நிலத்தில் சட்டப்படி ஒரு தொழில் தொடங்க அனுமதி கேட்டால் இது சாதாரண நீதிமன்றத்தில் முடிவெடுக்கும் என்ற பதிலாக வக்பு விசாரணை நீதிமன்றத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும்.
ம்.
இது சாதாரண நீதிமன்றத்தில் முடிவெடுக்கும் அப்படின்றது பதிலாக வக்பு விசாரணை நீதிமன்றத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்.
ஸோ
இதன் மூலம் நியாயமான தீர்வுக்கு பாதிப்பு ஏற்படும்னு சொல்கிறாங்க
ஸோ அதாவது சாதாரண மக்கள் போய் அவங்கள இது பண்ணா, அவங்கள அலக்களிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் அத வந்து கேஸ் ரொம்ப நாள் எக்ஸ்டெண்ட் ஆவறதுக்கு.
அப்படின்னு ஒரு எண்ணத்தை உருவாக்குறாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கோர்ட்டு, சாதாரண கோர்ட்டு இருந்தால் தான் உங்களுக்கு வழக்கு மற்ற இது லேட் ஆகும்.
ம். ம்.
வக்பு நீதிமன்றம் தனியாக இருக்குதுன்னா விசாரணை நீதிமன்றத்தில் நேரடியாக நீங்கள் சீக்கிரமாக அதுக்கான தீர்வு காண்ற வேலை பண்ணலாம்.
ம். ம்.
இதில் வந்து எப்படி சொல்கிறாங்க, ஒரு தனியார் நிறுவனம் வக்பு நிலத்தில் சட்டப்படி தொழில் தொடங்க அனுமதி கேட்டால் முன்ன எப்படி நடக்கும்?
ம். இந்த இடத்த நாங்க லீஸுக்கு எடுத்துக்கிறோம்.
எடுத்துக்க ராசா, யார் நிலம் கேட்குற, அண்ணன்ட்ட தானே கேட்குற, எடுத்துக்கோன்ற மாதிரி போகும்.
எனக்கு இவ்வளோ இவ்வளோ குடுத்துரு, இவ்வளோ இவ்வளோ. ம்.
ஏன்னா யார் கொடுக்குறா யாருக்கு கேட்குறன்னு கிடையாது. இப்போது ஆடிட்டிங் கமிட்டி அது இதுன்னு வெளியாளுங்க என்ன சொத்து இருக்குன்னு சாதாரண ஜனம் பார்க்க முடியாது.
ம். ம்.
இஸ்லாமியர்கள்லேயே ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க ஆக்டிவிஸ்டாக இருப்பாங்க.
ஆக்டிவிஸ்ட்டா இருப்பாங்க யாராவது.
நம்முடைய வக்போர்டு நிலம் நம்ம சொத்து, அது கரெக்டாக முறையாக இருக்கணும்னு நினைக்கிற இஸ்லாமியர்கள் ஆர்டிஐயில் போட்டு கேட்கும் பொழுது இந்த இடம் 40 ஏக்கரு, இது வந்து இந்த தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்துருக்குது, அப்போ முறையாக கொடுத்துருக்கீங்களா, எந்த அடிப்படையில் கொடுத்தீங்க, எல்லாத்தையுமே இது பண்ணலாம்.
ம். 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 டெண்டர் விட்டீங்களா?
அந்த கொடுக்க போகிறாங்கன்னா கூட டெண்டரு யாருக்கு வேணுன்றது கூட வெளிப்படையாகிடும்.
ம். அந்த அட்வர்டைஸ்மென்ட் வெளிய வந்திருக்கும். அது யாருக்கு போணுச்சுன்ற டாக்குமென்டேஷன்.
அந்த மாதிரி ரெகுலரைஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு இது எல்லாம் கையை விட்டு போனால் யாருக்கு கோவம் வரும்?
ம். ம். யார் தலைமையில இதெல்லாம் நடந்துச்சோ அவர்களுக்கு கோவம் வரும்.
யார் அனுபவிக்கிறாங்களோ அவங்க, அவ்வளோதான். அரசு இந்த சட்டத்தை கொண்டு வரக்கூடிய பின்னணி என்ன அப்படின்ற ஒரு அச்சமும் இருக்குது. என்ன அச்சம்?
ம்.
சில எதிர்க்கட்சிகள் இதை மத்திய அரசு தன் வசமாக சில வக்பு சொத்துக்களை நிர்வகிக்க முயலுகிறது என கூறுகின்றனர்.
ம்.
சில தரப்பினர் இது சமுதாயத்திற்கே பாதிப்பு ஏற்படுத்தும் என்றும் கூறுகிறார்கள்.
ம்.
சில அரசியல் விமர்சகர்கள் இந்த திருத்தம் அரசியல் லாபத்திற்காக கொண்டு வரப்படுகிறது என்று கருத்து தெரிவிக்கின்றனர். உதாரணமாக முதலமைச்சர்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் சிலர் இந்த திருத்தம் கொண்டு வருவது முக்கியமான சமூக அமைப்புகளை அரசின் கட்டுப்பாட்டில் கொண்டு வர முயற்சிக்கலாம் அப்படின்னு இங்கே கூட சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் கூட.
ம். ம்.
இதெல்லாம் பார்த்தா பொத்தாம் பொதுவான குற்றச்சாட்டு. மத்திய அரசு வக்பு இதை கையில் எடுத்துக்கலன்னுலாம் நடக்காது. ஏன்னா
இதுல அந்த மாரியான சட்டங்கள் இதே இல்லையே!
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்தந்த மாநிலத்தினுடைய வக்பு இது அந்தந்த மாநிலத்துக்கு கொடுத்துட்றாங்க.
ம். ம்.
கண்காணிக்கிறது மட்டும்தான் ஒரு சென்டர் இது இருக்குது.
ம்.
மற்றபடி எல்லாத்தையும் ஆதிக்கம் செலுத்துறது, நிலம் இருக்கிறது, இது பண்ணுறது எல்லாமே வந்து அரசாங்கம், அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டு.
ம்.
இன்னொன்று நிலத்தை பிடுங்கவும் முடியாது. அந்த மாதிரியும் சட்டத்தில் பாதுகாப்பு கொடுத்துட்டாங்க. அப்புறம் எங்கே இது?
அப்போது சாதகம் பாதகம் ரெண்டு தரப்புடைய கோணங்கள்.
இப்ப இத வந்து முழுக்க முழுக்க சாதகம்னு சொல்றீங்களா? பாதகம்னு சொல்றீங்களா? ஒரு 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 பெர்சன்டேஜ் கணக்குல நீங்க சொல்லுங்களேன். Because இத வந்து நீங்க சொல்றது தான் கரெக்ட்டா இருக்கும். ஒரு இஸ்லாமியராக நீங்க இருந்து இத பார்க்கும்போது இது உங்களுக்கு சாதகமாக தெரிகிறதா? இல்ல பாதகமாக தெரிகிறதா?
படிச்சுட்டா இந்த வக்பு திருத்த மசோதா சாதாரண இஸ்லாமியர்களுக்கு லாபமா நஷ்டமா? இந்த மசோதா வக்பு சொத்துக்களை நிர்வகிக்கும் விதத்தில் முக்கியமான மாற்றங்களை கொண்டு வருகிறது. இதனால் சாதாரண இஸ்லாமியர்களுக்கு நேரடியாக என்ன தாக்கம் இருக்கும், சாதாரண முஸ்லீம் ஏற்படும் பாசிபிள் லாபங்கள் என அரசால் சொல்லப்படுவது குறித்து பார்க்கலாம்.
ம். ம்.
வக்பு சொத்துக்களின் பாதுகாப்பு மேம்படும்.
ம்.
முந்தைய காலத்தில் சில அரசாங்கங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் வக்பு நிலங்களை அபகரிக்க முயன்றிருக்கின்றன.
ம்.
இதில் நான் முஸ்லீமாக அடங்குவாங்க.
இதுல நெறைய கேஸும் வந்திருக்கு.
இந்த திருத்தம் அப்படி சில மோசடிகளை தடுக்க உதவலாம்.
ம்.
முஸ்லீம் சமூக நலத்திற்காக வக்பு சொத்துக்கள் பயன்படுத்தப்படும் என்பது உறுதி செய்யப்படும்.
ம்.
உதாரணமாக, ஒரு வக்பு பள்ளி நிலத்தை தனியார் நிறுவனம் வாங்க முயன்றால் இந்த திருத்தத்தின்படி அது இனிமேல் நடக்காது.
ம்.
இதனால் பள்ளி தொடர்ந்து செயல்பட்டு சாதாரண இஸ்லாமிய மாணவர்கள் இலவச கல்வியை பெறலாம்.
ம்.
முஸ்லீம் சமூக நலத்திட்டங்கள் உறுதிப்படுத்தப்படும்.
ம்.
வக்பு சொத்துக்கள் பொதுமக்கள் உபயோகத்திற்கு மட்டுமே இருக்க வேண்டும் என்பதால் வக்பு பள்ளிகள், வக்பு மருத்துவமனைகள், வக்பு உணவகங்கள், வக்பு சமூக நல கூடங்கள், வக்பு குடியிருப்புகள், வக்பு பயிற்சி மையங்கள்
ம். ம்.
உருவாக்கலாம். அவைகள் சீராக செயல்படுவதை உறுதியும் செய்யலாம்.
ஏன்னா அந்த அமௌண்ட் வந்து ஒன்லி அந்த நலத்திட்டங்களுக்கு மட்டும் தான் போய்க்கிட்டே இருக்கும்.
அதுக்கு மட்டும் இதனால் சாதாரண இஸ்லாமியர்கள் அரசு மற்றும் தனியார் கட்டுப்பாடின்றி நலத்திட்டங்களை பெறலாம்.
ம். ம்.
உதாரணமாக, வக்பு மருத்துவமனை தனியார் கார்ப்பரேட் நிறுவனத்திற்காக செயல்பட்டால் இனி அது மக்களுக்கு மட்டும் இலவச அல்லது குறைந்த கட்டணத்தில் சேவை வழங்க முடியும்.
ம்.
ஒரு வக்போர்டு கிரவுண்டு இருக்குது, அதை வந்து ஒரு தனியார், அது முஸ்லீமோ நான் முஸ்லீமோ, 99 வருஷம் குத்தகைக்கு எடுக்கிறாரு, அங்கே மருத்துவமனை கட்டுறாரு, பெரிய கார்ப்பரேட் இதுன்னா அது கார்ப்பரேட் மருத்துவமனையாக தான் செயல்படும்.
ம். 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 கண்டிப்பா.
அதே வந்து இனி அதை எடுக்க முடியாது, வாங்க முடியாது.
ம்.
அதில் வக்போட மருத்துவமனை கட்டுதுன்னா அது ஒரு இலவச மருத்துவமனை அல்லது குறைந்த கட்டணத்தில் இயங்கக்கூடிய ஒரு மருத்துவமனையாக அரசு சார்ந்தது.
ம்.
அந்த மாதிரிலாம் திட்டம் போட்டிருக்காங்க திருச்சியில், மதுரையில், இங்கே அங்கேன்னு.
ம்.
பேச்சளவுலேயே இருக்குது, இது வரைக்கும் செயல் வடிவத்தில் வரல. இந்த மாதிரி ட்ரஸ்ட்டுகள் இதெல்லாம் வந்து எவ்வளோ யூஸ் ஆகுது. அப்போ இது ஏன் அந்த மாதிரி நடக்கலை
ம். ம்.
இருக்குன்றாங்க. அந்த பள்ளிகள் பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணிக்கை குறைவாக இருக்குது.
ம்.
Triplicane Muslim higher secondary school இருக்குது, boys school, higher secondary high ஸ்கூலாக தெரியல, அது வக்போர்டு இதுலன்றாங்க.
ம். ம். ம்.
என்ன பெருசாக அது என்ன இம்ப்ரூவ்மெண்ட்டு, அடுத்த கட்டம் என்ன நகர்றது? அந்த மாதிரி ஒரு 5 ஸ்கூலு சென்னைக்குள்ளே இருக்கணும், 5 ஒரு 2 பாலிடெக்னிக் இருக்கணும்
ம். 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 கண்டிப்பா.
தொழிற்கல்விக்காக, ஒரு பெரிய மெடிக்கல் காலேஜ் கட்டலாம். மருத்துவமனை கட்டினீங்கன்னா மெடிக்கல் காலேஜ் சேர்த்து கட்டலாம்.
ம்.
இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. திருமண கூடங்கள் மாவட்டத்துக்கு 2 கட்டினா இலவசமாக, இஸ்லாமியர் நீங்கள் இவ்வளோ தான் வருமானம் இருக்குன்னா அந்த அவங்களுக்கு இலவசம்.
ம். ம்.
வருமானம் ஜாஸ்தி இருக்குதுங்க, அப்போ உங்களுக்கு இவ்வளோ குறிப்பிட்ட தொகை, மற்ற மண்டபம் பண்ணால் 3 லட்சம்னா உங்களுக்கு 1 லட்சமாக கொடுத்து பண்ணலாம்.
ம். அண்ட் ஆல்சோ இதுல மெயின் குற்றமா வைக்கப்பட்டதே வந்து ரெவென்யூஸ் கம்மியா வருது. இவ்வளவு ரெவென்யூ இருக்கு. இவ்வளவு ரெவென்யூ ஈட்டலாம்.
நீங்கள் சச்சார் கமிட்டி அறிக்கை அதான் சொல்லுது.
ம்.
உங்களுக்கு 100 சில்லற கோடி என்னமோ தான் வருது, 10,000 கோடி வரணும், கரெக்டாக பண்ணலாம் அப்படின்றாங்க.
ம். ம். ம்.
இப்போ அறநிலைத்துறையிலே அதான பிரச்சனை இருக்குது.
ஆமா.
நீங்கள் முறையாக பண்ணீங்கன்னா அந்த இடத்துக்கு வாடகை பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா இருக்கும். இவர் 2,000 ரூபா கொடுத்துட்டு இருப்பார், அதையும் ஒழுங்காக கொடுக்க மாட்டார்.
ம்.
அதுவும் பிரச்சனை இருக்குல்ல. அந்த மாதிரி இப்போ முறைகேடுகளை குறைக்கும் புதிய கண்காணிப்பு அமைப்பு. இது வந்து முந்தைய காலங்களில் வக்பு வாரிய நிர்வாகிகளால் சில சொத்துக்கள் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன.
ம்.
இப்போது கணக்காய்வு ஆடிட்டிங், தனிப்பட்ட ஆய்வு இன்டர்னல் ஆடிட்டிங் போன்றவை இருக்கும் என்பதால் பணம் எங்கே செல்கிறது, எந்த திட்டங்களுக்கு நிதி செல்கிறது என்பதற்கான கண்காணிப்பு இருக்கும்.
ம்.
உதாரணமாக ஒரு வக்பு நிலம் தனியாருக்கு அளிக்கப்பட்டு அது முஸ்லீம் சமுதாய மருத்துவமனையாக இருக்க வேண்டும் என இருந்தாலும் அது தனியார் கம்பெனி கட்டுப்பாட்டில், தான் நான் சொன்னதுதான்.
ம்.
அதே மாதிரி நஷ்டங்கள் என்ன நீங்கள் கேட்டீங்க, லாபம் என்ன, நஷ்டம் என்ன? அரசு தலையீடு அதிகரிக்க வாய்ப்பு.
ம்.
தற்போதைய திருத்தப்படி அரசு வக்பு சொத்துக்களை கண்காணிக்கும் அதிகாரம் அதிகமாகிறது.
ம்.
சிலர் இதை முஸ்லிம் சமுதாயத்தின் சொத்துக்கள் அரசு கட்டுப்பாட்டுக்குள் செல்லும் என விமர்சிக்கின்றனர்.
ம்.
உதாரணமாக ஒரு வக்பள்ளி நிர்வாகம் தன்னிச்சையாக இயங்க முடியாது, அது அரசின் கண்காணிப்பில் இருக்கும் என்பதால் வருமானம் மற்றும் முன்னேற்றம் தடை.
ம்.
இது அரசின் கண்காணிப்புன்றது வந்து எப்படின்னா, இதை வந்து நீங்கள் உங்களுக்கு எங்களை நீங்கள் கொஞ்சம் கூட இது பண்ணக்கூடாது, ரெகுலேட் பண்ணவே கூடாதுன்னா எப்படி அது?
ஃப்ரீடமா விடக்கூடாது. ம்.
நான் வந்து உன்னை பார்க்குறேன்ப்பா, என்னப்பா வரவு செலவு பண்ணுறீங்க, அதை இனிமேல் அதிகாரிகள் வந்து பார்ப்பாங்க, கரெக்டாக கொடுங்க அப்படின்னா எங்களை கட்டுப்படுத்துறீங்க அப்படின்னா எப்படி அது? அப்படி பண்ணுறதுனால ஏழை மக்களுக்கு தானே ஏதாவது லாபம் கிடைக்குது. அதே மாதிரி தனியார் வாடகை முறையில் பயன்படுத்த முடியாது, வக்பு சொத்துக்களை வணிக நோக்கில் பயன்படுத்த முடியாது என்பதால் சில வக்பு அறக்கட்டளைகள் தனியார் வாடகை மூலம் வரும் வருவாயை இழக்க வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
இது ஒரு மேஜராக கவனிக்க வேண்டிய விஷயம்.
ம்.
இப்போ மவுண்ட் ரோட்டில் ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது, வக்போர்டு சொந்தம்னா அங்கே வாடகை வரும். அந்த வாடகையை கூட குறைவாக நிர்ணயிச்சு பண்ணுற இதுதான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
அந்த வாடகை கூட இனி அந்த மாதிரி வராது, அப்போ வருவாய் குறையும்.
ம்.
அந்த வாடகையை வாங்கி முஸ்லீம் ஸ்கூலு ஒரு செயல்படுறதுக்கு பண்ணுறாங்கன்னா அங்கே இனிமேல் அந்த மாதிரி பண்ண முடியாது அப்படின்னு.
ம்.
ஆனால் வேறு வகையில் வருமானம் வரும்போது இது ஒரு இதாக இருக்காது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெகுலேட் பண்ணுறதுக்கான சொத்து நிர்வாகம், இது ரெண்டுத்துக்குள்ளேயும் ஒரு ரெகுலேஷனுக்காக இந்த அமெண்ட்மெண்ட்டு கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம். ம்.
அதில் சாதகம்
அப்ப இந்த சட்டத்தை சார்ந்து இஸ்லாமிய மக்கள் எந்த விதமான பயத்திற்கும் உள்ளாக வேண்டாம்.
நீங்கள் என்னை கேட்டால் 60-70% நான் சொல்லுவேன்.
ம்.
30% இப்போ நம்ம பேசணும்ல சில விஷயங்கள், அதில் நடக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமா. ம்.
அது உச்சநீதிமன்றத்தில் வழக்காக கொண்டு போகும்பொழுது அது உச்சநீதிமன்றத்தால் பல விஷயங்கள் பார்க்கப்பட்டால் ஒரு நல்ல சட்டமாக இருக்கும்.
ம். ம்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா ரெகுலேட் பண்ணுறதுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
எங்கே ரெகுலேட் பண்ணுறதுக்கு கொண்டு வராங்களோ அங்கே முறைகேடுகள் தடுக்கப்படும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் வக்ஃப் போர்டு நான் கேட்டதில் வக்ஃப் போர்டுனாலும் வக்ஃப் போர்டு இருக்குது, எல்லாம் இருக்குது. ஏழை மக்களுக்காக என்ன இருக்குன்னு பார்த்தா என்னுடைய அனுபவத்தில்
இல்ல, அதுதான் சார் நானும் கேட்கறேன். Because Christian missionaries எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு நம்ம அவ்வளவு பேசியிருக்கோம். இப்போ நம்ம பேசணும், இவர் பங்காரு அடிகளார், இவர் சாய்பாபா, ஈஷா, அவர்லாம் எவ்வளோ பண்ணியிருக்காருன்னு நம்ம பேசிட்டு இருந்தோம். இதே போல ஆனா வக்ஃபு நிலங்கள் இவ்வளவு பண்ணியிருக்கு அப்படின்னு எந்த இடத்துலையும் கண்ணுக்கு எதிராக தெரிஞ்சதாகவோ இதாகவோ எங்களுக்கு தெரியல.
இருக்கு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த அவங்களுடைய அந்த இந்தியாவில் 3வது பெரிய இது அப்படின்னா அந்த ரேஷியோவுக்கு இருக்கான்னு பார்த்தா இல்லை.
ம். அந்த ரேஷியோக்கு தான் நான் சொல்றேன். அந்த அளவுக்கு தெரியலையே.
அதே மாதிரி மருத்துவமனைகள்ன்றது இல்லாமல் இருக்கிறது எப்படி கரெக்டாக இருக்கும்?
ம்.
இன்னைக்கு மருத்துவ தேவை இல்லையா? இருக்குல்ல.
ம்.
10 மருத்துவமனை கட்டுங்க, என்ன கெட்டு போகுது?
ம்.
சொத்து இல்லையா? இடம் இல்லையா? இடம் இருக்குது, சொத்து இருக்குது, பணம் இருக்குது, கட்டுங்க. திட்டம் போட்டிங்கல்ல, திருச்சியில் கட்டினாங்க, கட்டணும், ஏன் நடக்கலை?
ம்.
அப்போ அதிக தலைவர்கள் மாறத்துக்கு மட்டும் உடனே கரெக்டாக இந்த தலைவர் போகணுன்னா இந்த தலைவர் வரணும் வர்றாங்க.
ம்.
இன்னொன்று, இது என்ன ஒரு கட்சிக்கு என்ன பட்டயம் போட்டு கொடுத்துருக்குதா?
கண்டிப்பா இல்ல.
முஸ்லீம் லீக் கட்சிக்கு தான் வக்ஃப் போர்டு இதுன்னு.
இல்ல.
அப்போ ஏன் அது நடக்குது? வக்ஃப் போர்டு இன்னும் கேட்டால் வக்ஃப் போர்டு தேர்வுகள், தலைவர்கள் வர்றது, உறுப்பினர் நியமனம்லாம் வெளிப்படையாக இருக்கணும்.
ம். ம்.
அது தேர்வு அறிவித்து, தேர்தல் அறிவித்து யார் தகுதி உடையவர்கள் யார் வேணாலும் போட்டிடலாம். அதுக்கு சில தகுதிகள் போட்டியிட்டு வர்ற மாதிரிலாம் கொண்டு வரணும்.
ம்.
இப்படிலாம் கொண்டு வந்தால் தான் அதில் ஒரு ஜனநாயகத்தன்மை வரும்.
ம்.
இது அதை இந்த சட்டம் அதை பற்றி பேசுதான்னு பார்த்தா பேசலை.
ம்.
ஏன்னா ரொம்ப போனால் இவங்க அதுக்கு மேலே போயிடுவாங்கன்றதுனால இதுக்கே ஐயோ போச்சே அப்படி உரிமைகள் பறிக்கப்படுதுன்ற மாதிரி போகுது.
ம்.
அப்போ இந்த தேர்வு முறைகள் இது எல்லாமே இது பண்ணலாம்.
ம்.
இப்போ இருக்கிறவங்க தேர்வு முறைகளில் கை வைக்கல, ஆனால் அது கீழே இருக்க கிரவுண்டு ஃபுல்லாகவே கை வச்சுட்டாங்க.
ம்.
நீங்கள் இனி ஒரு செக் புக்கில் கையெழுத்து போடணுன்னா கூட அதுக்கேற்ற அந்த ஆடிட்டிங் இதெல்லாம் வச்சு தான் பண்ண முடியும். அந்த வகையில் இது வந்து ஒரு நல்ல ஒரு இதுவாக தான் நான் பார்க்குறேன்.
பார்ப்போம் சார். ஏன்னா இதை தொடர்ந்து இன்னும் அந்த ஜுடிஷியல் ரிவ்யூ முடியணும். அதுக்கப்புறம் இன்னும் நடைமுறைக்கு செயல்படணும். அந்த விஷயங்கள்ல ஏதாவது தவறு நினைச்சுன்னு நம்மளும் இதே மாதிரி கண்டிப்பா பேசுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.